Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான, இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க, படுத்துருந்தீங்கன்னா டக்கு டக்குன்னு எந்திரிச்சு ரெடியாக உட்காருங்க. அதே மாதிரி வேற ஏதாவது வேலை பார்த்துருந்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக காதில் வாங்கிக்கிட்டே வீடியோவை கேளுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ முடிக்கிறப்ப ஓகேடா நம்மள ஏதாவது பண்ணணும் அப்படின்னு வேக வேகமாக ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிச்சு கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். அக்கா நான் வீடியோ பார்த்து இத்தனை விஷயங்கள் பண்ணுறேன்னு எவ்வளோ பேர் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் வீடியோ போட்டால் தான் எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்குது. நீங்கள் போட்டால் தான் இப்போ பாருங்கள், இன்றைக்கி நான் வீடியோ போட்டிருக்கேன்ல, நிறைய பேர் சோப் மேக்கிங்க்கு தேவையான கிளாஸஸ் அட்டன் பண்ணுவாங்க, சோப் மேக்கிங் திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. நம்ம சோப்பு வேணும் ரீசெல்லர்ஸும் பார்த்தீங்கன்னா சோப் எல்லாமே ஆர்டர் பண்ணுவாங்க. நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து இந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் எத்தனை பேர் மறுபடியும் நான் வந்து பேட்டரிக்கு வந்து சார்ஜ் ஏற்றின மாதிரி வந்து வீடியோ போட்டால் அவங்க கொஞ்சம் நேரம் பளிச்சுன்னு இருப்பாங்க. ஸோ அந்த இது இந்த விஷயம் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு அப்புறம் நடக்கும். நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஃபீல்டில் மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு ஈஸியாகவும் இருக்கணும், கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கணும், ப்ளஸ் ஆனாலும் சரி மைனஸ் ஆனாலும் சரி ஸ்டேபிளாக ஓகே பரவாயில்ல ட்ரை பண்ணோம்ல, ட்ரை பண்ணாமல் உட்காந்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு இல்லாமல் ட்ரை பண்ணோம்ல, அது சக்ஸஸோ ஃபெயிலியரோ ஆனால் பார்த்துட்டோம் அப்படிங்கிற ஒரு மனசு வந்து ஒரு நிம்மதி அடையணும். ஒரு வேலையை நம்ம செய்கிறோம் அப்படின்றப்போ மனசு வந்து ஓகே நம்ம இத்தனை சன் பண்ணி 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 தான் இன்னைக்கு இந்த இடத்துல நிற்கிறோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபைடு வரணும். அப்படிங்கிறப்போ நிறைய முயற்சி பண்ணணும். அந்த மாதிரி பெண்களுக்கு ஈஸியாக சக்ஸஸ் பண்ணுற மாதிரி ஒரு நாலு அஞ்சு அப்படிங்கிற டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? எப்போதுமே ஒரு வேலையை இந்த வீடியோ வந்து கொஞ்சம் நீளமாக போகலாம், ஒவ்வொரு ஃபீல்டுமே பத்து பதினஞ்சு விதமாக செய்யலாம், சரிங்களா? அதனால கொஞ்சம் டீப்பாக சொல்கிறேன், போர் அடிக்காமல் எப்படி கொண்டு போகணுமோ நான் முடிஞ்ச வரைக்கும் கொண்டு போகிறேன். ஸ்கிப் மட்டும் பண்ணி என்னென்ன வேலைன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஸ்கிப் பண்ணி என்னென்ன வேலை வருதுன்னு போய் பார்க்கறதுக்கு போயிடாதீங்க. ஏன்னா எந்த இடத்துல என்ன டிப்ஸ் வேணால் உங்களுடைய வாழ்க்கையை வந்து கண்டிப்பாக மாற்றும். அந்த நம்பிக்கையோட தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்காக கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் விஷயம், எப்படி நம்ம ஒரு வேலையை வந்து சூஸ் பண்ணணும், ட்ரெண்டியாக இருக்கணும், அதாவது அந்த நேரத்துக்கு தேவையானதாக இருக்கணும். ரெண்டாவது, தினம் தினமும் நம்மளுடைய வாழ்க்கையில யூஸ் பண்ணக்கூடியதா இருக்கணும். அப்போ சாப்பாடு, துணிமணிங்க, மாத்திரை, மருந்து, அன்னன்னைக்கு ஒரு மனுஷனுக்கு என்னென்ன தேவையோ அதுல ஏதாவது ஒரு ஃபீல்டை நம்ம தொட்டுட்டோம் அப்படின்னா லைஃப் லாங் அவங்களுக்கு அந்த பொருள் தேவைப்பட்டுட்டே இருக்கும். நீங்களும் அதை லைஃப் லாங் சேல் பண்ணிட்டே இருப்பீங்க. அப்பப்போக்கு வர ட்ரெண்டை இம்ப்ரூவ் பண்றதுனால உங்க சேல்ஸையும் இம்ப்ரூவ் பண்ணுவீங்க. ஸோ அப்படி ஃபர்ஸ்ட் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு தான். ஃபுட்டா ஹோட்டலா அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஒரு சும்மா உங்க வீட்டு கிரைண்டர்ல கொஞ்சமா மாவு போட்டு அரைச்சு பேக்கெட்ல போட்டு கொடுக்கலாம். ஏன்னா இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை தூக்கிட்டு வர சொன்னா கூட வந்து அவங்களுக்குலாம் வந்துட்டு பாத்திரத்தை தூக்குறது கூட முடியல. அதனால வாளி எடுத்துட்டு வரவங்களுக்கு வாளியில ஊத்தி கொடுங்க, கவர் போட்டு கொடுக்குறவங்களுக்கு கவர் போட்டு கொடுங்க. இந்த பிசினஸ் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு சின்ன சின்ன ஹோட்டல்ஸை வந்து பிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த பிசினஸை நீங்க சக்சஸ் பண்ணலாம். உங்க வீட்டுக்கிட்ட இருக்கவங்களே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ மாவு வாங்க போவாங்க. ஸோ நீங்க பக்கத்துல அரைக்கிறப்போ கண்டிப்பா ஹைஜீனிக்கா பண்ணி கொடுங்க. மற்றவங்களை விட நீங்க பண்றது ஹைஜீனிக்கா இருக்கணும். உளுந்து போடுற இடத்துலயும் ரேஷன் அரிசி கலக்கிற இடத்துலயும் தான் மாவு விற்கிறவங்க தப்பு பண்றாங்க. அந்த ரெண்டு விஷயத்தையும் ஒரு கொஞ்சம் மாவு இருந்தாலும் தரமா கொடுத்து பாருங்க, கண்டிப்பா உங்ககிட்ட தொடர்ந்து வாங்குவாங்க. கொஞ்சமா தருவாங்க, ஆனாலும் அவங்கள்ட்ட ரொம்ப நல்லா இருக்கும். அந்த வார்த்தை தான் நமக்கு வேணும். பத்து தோசை ஊற்றி சாப்பிட்ற இடத்துல ரெண்டு தோசை புளிப்பு இல்லாமல் நல்லபடியாக தோசை தோசையா, இட்லி நல்லா பஞ்சு மாதிரி வரணும், கல் மாதிரி மாவு பாட்டில் திறக்கிறப்ப வெடிக்கும் பாருங்க. அதெல்லாம் வந்து சோடா மாவு, கொட்டை முத்து இதெல்லாம் கலக்கிறதுனால நடக்கக்கூடியது. ஸோ அந்த விஷயங்கள்லாம் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரவாயில்ல. குழந்தைங்களுக்கு ஏன்னா பிறந்த குழந்தை ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் ஃபுட் எடுத்துக்கிறாங்க, அவங்களால அரைக்க முடியல, உங்ககிட்ட ரெகுலர் வாங்கிக்கிட்டாங்கன்னா அந்த குழந்தைக்கு நல்ல ஒரு ஃபுட் கொடுத்த திருப்தியோட நீங்கள் ஃபுட்டை மாவு அரைக்க, அதுக்கப்புறம் வீட்டில் கொஞ்சம் இடம் இருக்குது, அப்போ டிஃபன் ஏதாவது வந்து செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். மெஸ்ஸு வைக்கலாங்க. வீட்டில் கொஞ்சம் ஸ்பேசியஸாக இடம் இருக்குது அப்படிங்கிறப்போ நீங்கள் சமைச்சு வீட்டுக்குள்ளே வந்து சாப்பிடலனாலும் பரவாயில்ல, ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டல்ஸை போய் கேட்டிங்கன்னா லஞ்சு சாப்பாடு நான் ப்ரொவைட் பண்ணுறேன், மார்னிங் டிஃபன் நான் ப்ரொவைட் பண்ணுறேன். கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல் ரெண்டு ஹாஸ்பிட்டல் நாங்கள் மெஸ்ஸு வச்சுருந்தோம். மாதம் லேக் அந்த அளவுக்கு வந்து ஒரு வருமானம் கண்டிப்பாக வந்துச்சு, சரிங்களா? அங்கே நிறைய பேஷண்ட் இருக்கப்ப நம்மளுக்கு வருமானம் வரும், அங்கே கம்மியாக இருக்கப்போ நம்மளுக்கு கம்மியாக இருக்கும். ஸோ பேஷண்ட்டை பொறுத்து ஹாஸ்பிட்டலுங்கிறதுனால இப்படி சொல்கிறேன், ஹாஸ்டலோ இல்லை ஹாஸ்பிட்டலோ எந்த இடத்த நீங்கள் பிடிக்கிறீங்களோ அங்கே வரக்கூடிய கூட்டத்தை பொறுத்து உங்களுக்கு வந்து நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸில் இந்த பிஸ்னஸை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். நான் சொல்லக்கூடிய ஃபுட் பிஸ்னஸ் அத்தனையுமே எக்ஸ்பீரியன்ஸில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ நாங்கள் மெஸ் வச்சுருந்தப்போ வந்து ரொம்ப நல்ல வருமானம். அதான் சொல்கிறேன்ல, அப்பா நடத்திட்டு இருந்தாங்க, அம்மா நடத்திட்டு இருந்தாங்க. வேலைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா மாமாவே செஞ்சுட்டு இருந்தாங்க, தனியாக ஒரு ஒத்தி வீடு பிடிச்சி. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் மூணு வேளை சாப்பாடும் செஞ்சு எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ எடுத்துகிட்டு போகிறது அப்பாவே எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ டிரான்ஸ்போர்ட் போய் மார்க்கெட்டு வர்றதும் அவரே. ஸோ நிறைய விஷயங்களை அவங்களுக்குள்ளே எப்படி கம்மி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத பார்த்தா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மெஸ் நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு நல்லா எங்கேருந்து ஆர்டர் எடுக்கணுங்கிறதையும் நான் சொல்லிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, ஈவினிங் நேரத்துலையோ இல்லை மார்னிங் நேரத்தில் ஸ்நாக்ஸ் மாதிரி ஃப்ரூட்ஸ் மாதிரி அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி கொடுக்கலாம். அதுலேயும் உங்களுக்கு நல்ல லாபம் வரும். ஸோ ஃபுட்டை தொட்டவங்க, சாப்பாடை தொட்டு மற்றவங்களுக்கு சாப்பாடு போட்டவங்க என்றைக்குமே சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாமல் உங்களோட பிஸ்னஸ் வந்து சூப்பராக போயிட்டுருக்கும். ஸோ நம்பி தொடக்கூடிய பிஸ்னஸில் ஃபுட்டு பிஸ்னஸும் அதில் வந்து நீங்கள் பலகாரம் செஞ்சு கொடுக்குறதா இருக்கட்டும், உங்களுக்கு தெரிஞ்ச ட்ரெடிஷ்னல் அந்த சுயமெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க, அந்த மாதிரி எது உங்களுக்கு நல்லா வருமோ அதை நீங்கள் பண்ணி கொடுக்குறப்ப கண்டிப்பாக வந்து உங்களோட பிஸ்னஸ் வந்து ஒரு சூப்பர் லெவலில் கொண்டு போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து ஃபுட் சொல்லிக்க. செகண்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங். எவ்வளோ டைலர்ஸ் இருந்தாலும் சில டைலர்ஸ் நல்லா தைப்பாங்க, சில டைலர்ஸ் நல்லா தைக்க மாட்டாங்க. பட் எவ்வளோ பேர் இருந்தாலும் சில பேர்த்துக்கு சில டைலர்ஸ் செட் ஆவாங்க. இந்த உண்மையான வார்த்தை, சரிங்களா? நல்லா தைக்க தெரியும், சில பேர்த்துக்கு அவங்க செட் ஆக மாட்டாங்க. பட் அவங்களுக்கான கஸ்டமர் ரெகுலராக அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நான் அந்த டைலர்னு வந்ததுக்கு அப்புறம் துணி தைக்கிறது மட்டும்தான் அப்படின்னு நினைக்காதீங்க. இதுலேயும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆரி ஒர்க்கு, எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆன துணி, அதாவது பட்டன் போனது, தையல் விட்டது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும் அதை சின்னதாக பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி தொழிலை செஞ்சு நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிக்கேன். தில்லை நகரில் ஒருத்தவங்க இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களை காலேஜ் படிக்க வச்சிருக்காங்க, பொண்ணை கல்யாணம் பண்ண வச்சிருக்காங்க. டை டைலரிங் ஒர்க் தெரியாமல் ஜஸ்ட் டேமேஜ் துணி தச்சு மட்டும் பெரிய பெரிய காரில் வருவாங்க, அவர்கிட்ட கொடுத்துட்டு போவாங்க, ஒர்க்கை முடிச்சுட்டு போகிறப்ப வாங்கிட்டு போவாங்க. எத்தனையோ டாக்டர்ஸ் கூட அப்படி இருக்கிறப்ப டாக்டர்ஸ் ஏன் கிழிஞ்ச துணி போடுவான்னு என்ன நான் சொல்றது, பெரிய துணி சின்னதாக்குறது கூட அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா நான் பண்ணி கொடுத்துருக்கேன். ஒரு டாக்டர் வந்து எனக்கு ரெகுலராக அவங்களோட பிள்ளைங்களோடதெல்லாம் எனக்கு கொடுப்பாங்க. நான் பெருசாக இருக்கும் இல்லை சின்னதாக இருக்கும், அதில் நிறைய டிப்ஸ் இருக்குது. ஓப்பன் வந்து கீழே இறக்கி வைக்கணும், அதுக்கெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா துணி வச்சு தச்சு அதே கலரில் எக்ஸ்ட்ரா துணி வச்சு தச்சு புதுசாக வந்து ஓப்பனை வந்து க்ரியேட் பண்ணணும். அந்த துணி வந்து சுடிதார் ரொம்ப நல்ல சுடிதாராக இருக்கும், பட் பத்தலை, அதெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. பட் அந்த வேலை ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம்தான். அந்த துணி வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் உங்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதனால கண்டிப்பாக நான் அந்த வேலை செஞ்சதுனால சொல்கிறேன், துணி தைக்கிறது ஒரு சூப்பரான வேலைங்க. நான் சுடிதார் தைச்சு கொடுப்பேன். நான் தைக்காத ப்ளவுஸ் டிசைன் கிடையாது. என் நாத்தனாக்கு அழகழகாக தைச்சு போட்டு நான் ரசித்து பார்ப்பேன். நான் தைக்கிற வரைக்கும் அக்காங்களுக்கு, அம்மாங்களுக்கு, அத்தைக்கெல்லாம் நான் தான் வந்து தைச்சு கொடுத்துருந்தேன். இப்போ மிஷினில் உட்காரக்கூடாது அப்படிங்கிறதுனால மட்டும்தான் துணி தைக்கிறது இல்லை. மற்றபடி வந்து நல்லாவே வந்து எனக்கு சுடி தைக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்குங்க. என்ன இருந்தாலும் எனக்கு வந்து சுடி வந்து ரொம்ப பிடிச்சி செஞ்சேன். ப்ளவுஸ் வந்து கொடுக்குறாங்களே அப்படிங்கிறதுனால தைச்சு கொடுத்துட்டு இருந்தேன். சரிங்களா? அதனால நீங்கள் வந்து சுடியா ப்ளவுஸா ஏதாவது ஒன்று ஃபுல் டைம் எடுத்துக்கோங்க, சூப்பராக பண்ணலாங்க. சரிங்களா? லைனிங் துணியோட போட்டிங்கன்னா ஒரு நானூறுரூவா வாங்கலாம். இப்போலாம் ஐநூறுரூவா கிட்ட கூட வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் டைலர் துணி எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டிங் வந்துடணும், ஆரி வந்துடணும், சாரி ப்ளவுஸ் ஏதாவது ஒரு ஃபீல்டை வந்து டைட்டாக பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா தேர்டு தேர்ட் என்னவா இருக்கும்னா ரீபிராண்ட். அதாவது வேற ஒருத்தவங்க ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, அந்த பிஸ்னஸோ அந்த ப்ராடக்ட்டோ உங்களுக்கு தேவைப்பட்டிருக்கலாம். வாங்கி யூஸ் பண்ணதுக்கப்புறம் அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கலாம். அப்போ அதை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ரீபிராண்ட், என்னோட பிராண்டாக நான் சேல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்கக்கிட்ட ஒரு சின்ன அக்ரிமெண்ட்டோ இல்லைன்னா வந்து ஒரு சின்ன சைன் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான பொருளை நீங்கள் அவங்கக்கிட்ட தாராளமாக வாங்கி சேல் பண்ணலாம். இது ஒரு சூப்பர் ஐடியா. ஏன்னா நீங்கள் முதலீடு போட போகிறது கிடையாது. அப்படியே போகிறதுனால கொஞ்சம் முதலீடு கொடுத்து பொருளை வாங்கி விற்க போறீங்க. விற்று வந்த லாபத்தையும் காசையும் ஒரு அஞ்சாறு வாட்டி வந்து வந்த லாபத்தையும் பொருளையும் போட்டு வாங்குறப்போ ஒரு ஹியூஜ் அமௌண்ட், ஒரு ஒன் இயர் திரும்பி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வீட்டில இருந்து ஒரு பத்தாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா மாதம் சம்பாதிச்ச அளவுக்கு ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை கண்டிப்பாக நீங்கள் உருவாக்கலாம். சரிங்களா? அதனால ரீசெல்லர் பிஸ்னஸ் வந்து உமன்ஸ் வந்து நிறையா பண்ணலாம். த்ரீ ஆயிடுச்சா? ஃபோர் என்னவா இருக்கும்? சாரீஸ், சுடிஸ், மெட்டீரியல்ஸ் வந்து வாங்கி சேல் பண்ணுறது. என்னால் வாங்கி சேல் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சேல் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா டெய்லி டெய்லி பிக்சர்ஸை வந்து ஷேர் பண்ணுவாங்க. அதை நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வச்சுட்டு நீங்கள் அதில் ஒரு பத்து இருபது ரூபா சேர்த்து வச்சு உங்கள்கிட்ட கேட்குறவங்கள்ட்ட கொடுக்கலாம், தெரிஞ்சவங்கள்ட்ட வாங்கி கொடுக்கலாம். இன்வெஸ்ட் பண்ணணும் அவசியம் கிடையாது. அந்த மாதிரி நீங்கள் தாராளமாக துணியை தொட்டவங்களும் சரி, துணி வியாபாரம், அதாவது பெண்களுக்கு தேவையான எந்த பொருள் வியாபாரம் தொட்டாலுமே வந்து உங்களுக்கு அந்த பிஸ்னஸ் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுக்குள்ள இதை நான் தொழிலாக உங்ககிட்ட நான் சொல்ல மாட்டேன் இருக்கேன். நான் சொன்ன ஆயிரம் தொழில் செய்யலாம். இப்போ ஒரு பியூட்டிஷியன் எடுத்துக்கிட்டோம்னா அந்த பியூட்டிஷியன்ல முடியாது. அவங்க ஃப்ளவர் மேக்கிங் வரும், மேக்கப் வரும், மெஹந்தி வரும், சாரீ டிராப்பிங் வரும். இந்த மாதிரி ஒரு ஃபீல்டுக்குள்ளே அத்தனை பிஸ்னஸ் இருக்கிற மாதிரி இந்த நாளில் உங்களுக்குள்ள என்ன பண்ண முடியும், உங்ககிட்ட இருக்கக்கூடிய நாலேஜ், உங்ககிட்ட இருக்கக்கூடிய பர்ஸில் இருக்கக்கூடிய மணி, உங்களுடைய ப்ரைவசி, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விடுதலைன்னு சொல்லலாம், இல்லைன்னா சுதந்திரம்னு சொல்லலாம். அதை வச்சு உங்களுக்குள்ள என்ன பண்ண முடியும், நம்மளுடைய சுதந்திரத்தினால நம்மளுடைய குழந்தைங்களும் நம்மளுடைய ஹஸ்பண்ட் மாமியார் எந்த இடத்துலையும் கஷ்டப்படக்கூடாது. நம்ம ஒரு வேலை பார்க்க போகிறோம், இந்த குழந்தைக்கு படிப்பு சொல்லித்தர முடியல, இந்த குழந்தைக்கு தேவையான ஃபுட்டு கொடுக்க முடியல, ஹஸ்பண்டை கவனிச்சிக்க முடியல, வீட்டில் வேலை பார்க்க முடியலை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து இதுதான் நம்மளுடைய சுதந்திரம்னு நான் சொன்னேன். இன்னொன்று வந்து நம்மளுடைய விடுதலைன்னு சொன்னேன், சரிங்களா? இது ரெண்டையும் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிது, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஃபீல்டுன்ட்டு இல்லை, இன்னும் நான் சொல்லாத ஃபீல்டு ஆயிரக்கணக்கில் இருக்குது. ஆயிரக்கணக்கில் பெண்களும் சாதிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அடுத்த வீடியோவை பார்த்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்கோமே, ஏன்னா நிறைய வீடியோஸில் பார்க்குறேன். அதுவும் இப்போ வந்து நல்ல வீடியோஸ் போடுறதை விட கொஞ்சம் அழுது போட்டால் நம்ம கஷ்டத்தை மறந்து அவங்களுக்கு நம்ம போய் ஆறுதல் சொல்கிறோம், அந்த நிலமையில இருக்கும். பட் அவங்க ஏர்ன் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்தவங்க பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நிறைய சேனல்ஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த குழந்தைங்க வந்து ஒரு குட்டி குழந்தைங்களா வந்திருப்பாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க நாலாவது அஞ்சாவது போயிட்டு இருப்பாங்க. பட் நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க? அவங்க வந்து சோகமாயிட்டா நீங்கள் அழுதுட்டீங்களா, நீங்கள் அழுகுறீங்களே, நீங்கள் அழுதா கஷ்டமா இருக்கு, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்ற நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க? அவங்க ஏர்ன் பண்ணிட்டே தான் இருக்காங்க, நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா யாரு ஹெல்ப் பண்றா, யாரு வருத்தப்படுறா, இதெல்லாம் யோசிச்சு பார்த்து இந்த விஷயங்கள் தான் நம்ம நிறைய வீடியோஸ்ல எப்போதுமே கொடுப்போம். இன்றைக்கும் அதான் கொடுத்துருக்கேன். இத்தனை விஷயங்கள் சொன்னதுல ஏதாவது ஒரு விஷயங்கள், இதை தாண்டின விஷயங்கள் கூட உங்க திறமையிலையோ இல்லை நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க காலேஜ் படிச்சப்ப, ஸ்கூல் படிச்சப்ப, கல்யாணத்துக்கு முன்னாடி உங்களுக்கு பிடிச்ச வேலையை பார்த்து சுதந்திரமா சந்தோஷமா இருந்திருப்பீங்க. இன்னைக்கு உங்களோட குழந்தை ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறப்போ அந்த வேலையை மறுபடியும் எடுக்க முடியுமா, அதை நீங்க தொடர்ந்து செய்ய முடியுமா? யோசிச்சு சந்தோஷமா ஒரு வேலையை பண்ணுங்க. கண்டிப்பா சந்தோஷமா நீங்க ஒரு வேலையை பார்க்குறப்போ நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நீங்க இப்ப தேவையில்லாம எந்த விஷயங்கள்லாம் சோசியல் மீடியால பார்த்துட்டு இருக்கீங்களோ அதை எல்லாத்தையுமே முற்றிலும் தவிர்த்துருவீங்க. அந்த சேனல்லாம் என்ன நடக்குதுன்னு கூட உங்களுக்கு தெரியாது, என்னாச்சு ஏதாச்சுன்னே புரியாது. ஏன்னா நீங்க அதை போய் ஃபாலோ பண்ணிட்டே இருப்பீங்க. இப்போ உங்களுக்குன்னு ஒரு வேலை வந்துருச்சு, உங்களுக்குன்னு ஒரு கடமை வந்ததுக்கு அப்புறம் யார் எப்படி போனா நம்ம வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி மாறிடுவீங்க. நீங்க மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு சின்ன மோட்டிவேஷனல் வீடியோ. இந்த வீடியோ கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு லைக் கொடுங்க. அப்பதான் நான் தொடர்ந்து தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோஸ்ல நிறைய டிப்ஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ வந்து வெள்ளிக்கிழமை எடுக்கிறேன், வெள்ளிக்கிழமை போஸ்ட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஓகே, நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.